இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த தேர்தலுக்கான கூட்டணி குழம்பு இன்னும் சமைச்சு இறக்கி வைக்கலன்னு தான் சொல்லணும். திமுக பொறுத்தவரையில் காங்கிரஸுக்கு மட்டும்தான் வந்து முழுசாக 10 தொகுதி ஒதுக்கியிருக்காங்க. மற்றவங்களுக்கெல்லாம் இன்னும் ஒதுக்கலை. ஏன்னா கொஞ்ச நாளாக அவங்களோட பத்திரிக்கை, ஊடகங்கள், இந்த டிவி இதெல்லாம் வச்சு காங்கிரஸும் டிஎம்கே தான்ப்பா வின் பண்ணும் அப்படின்னு வந்து ஒரு பொய்யா ஒரு பரப்புரை பண்ணி வச்சுருக்காங்கல்ல. அதனால் வந்து ஒரு அதிகபட்ச நம்பிக்கை, நம்ம வந்து 25-30 தொகுதிக்கு மேலே நின்றோன்ப்பா, அப்போ தான் வந்து நமக்கு தேவையான நம்ம சொந்த பந்தம் எல்லாத்தையும் கேட்டு சீட்டெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அது கடந்த காலங்களில் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண தப்பு வந்து மிகப்பெரிய தப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதாவது இலங்கை தமிழர்கள் வந்து மொத்தமாக குழிக்குள்ள போட்டு தள்ளி இன்னமும் வந்து அந்த மக்கள் வந்து தெருவில் பிச்சை எடுத்து நிற்கிறாங்க, தலைமையெல்லாம் இழந்து. அதுக்கு காரணம் காங்கிரஸு, அதுக்கு சப்போர்ட் பண்ணது திமுக தான், அதுக்கு சவளப்பிள்ளைன்னு கை கொடுத்தது திருமாவளவன் தான். இப்படி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றா காலி பண்ணிட்டு தான் பரிசு பரிசுலாம் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த சறுக்கு வச்சு தான் மத்திய அரசாங்கத்தில் நிறையா பதவியெல்லாம் வாங்கினாங்க. கருணாநிதி இப்போ பிள்ளைங்களுக்கு சொந்தக்காரங்களாம் வாங்கினாங்க. அடுத்து என்ன பண்ணாங்கன்னா, இப்போ திடீர்னு விஜயகாந்தையும் கூப்பிடாங்க. ஏன்னா தேர்தல்னாவே வந்து ஒரு பயம் வந்துடுது ஸ்டாலினுக்கு. அதனால் எப்படி வந்து நிறைய பேரை கூட்டணி சேர்த்துக்கிட்டே இறங்கினா தான் ஓரளவு ஓட்டை வாங்கலாம் அப்படிங்கிற நிலமையில இப்போ விஜயகாந்தையும் போய் குழப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் உஷாராயிட்டார். இவ்வளோ நாளாக வந்து திட்டிக்கிட்டு இருந்தவங்க இப்போ வந்து பேச வர்றாங்களா அப்படின்னு. அதுவும் நான் விஜயகாந்தை பார்த்துட்டு போகிறதுக்கு வந்தேன்னாராம். ஆனால் பிரேமலதா சொல்லிடுச்சு, அதெல்லாம் இல்லைப்பா, அவன் வந்து கூட்டணி பேச தான் வந்திருந்தாங்க அப்படின்னு அவங்களும் போட்டு உடச்சிட்டாங்க. எப்படி இருந்தாலும் வந்து தேர்தல்னாவே அங்கிட்டு தினகரனோட அதிரடி வியூகங்களை வந்து எதிர்கொள்ளணும் இல்லையா? அதனால் கூட்டணி நிறையா சேர்த்துக்கு நிற்கணும். அடுத்து டிஎம்கேலேருந்து வைகோ இருக்கார், 4-5 தொகுதியை கேட்குறாராம், கொடுக்க வேண்டியதுதான். ஏன்னா வீதிக்கு வீதி முக்கத்துக்கு முக்கம் நின்று கருப்பு துண்டை போட்டுக்கிட்டு வந்து அடித்து அழுக ஆரம்பிச்சிடுவார். அவர் வந்து எப்போ வந்து அழுகை நிப்பாட்டுறாரோ அப்போ தான் அவர் இருக்கிற இடம் வந்து உருப்படும். இல்லைன்னா போகிற இடம் வந்து தேரவே தேராது, அந்த நிலைமைலாம் இருக்குது. அடுத்து அஇஅதிமுக கூட்டணி, இவங்க என்ன தான் வந்து பிஜேபி கிட்ட ரெட்டலையை குத்தகைக்கு விட்டுருந்தாலும் அப்போது வந்து தேர்தலை சந்திக்கிறதுல வந்து வேப்பங்காயாக புளிக்க ஆரம்பிச்சது. ஏன்னா அந்த தேர்தல் நேரம்னா தினகரனோட அதிரடி வியூகங்களை வந்து எதிர்கொள்கிறதுக்கு சரியாக வந்து ஒரு கூட்டம் சேர்க்கணுமா இல்லையா? அதனால் பாமக வந்து அந்த பாமக வந்து கடந்த காலத்தில் காரி காரி துப்புனாலும் முக்கத்து முக்கன்னு வந்து முட்டியால் அடித்தாலும் அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு பெரிய தொகையை கொடுத்து பாமக வாங்கி வச்சுருக்காங்க பிஜேபியோடு சேர்ந்து. இதெல்லாம் போதுமாங்கிறது தெரியல. அதை அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த பிஜேபி கூட்டணி இதோடு சேர்ந்ததில் ஓபிஎஸ்க்கு விருப்பம் இல்லை. கொஞ்ச நாளாக வந்து இபிஎஸ் வந்து ஓபிஎஸ்ஸை மதிக்கிறது இல்லை. கூட்டணி விஷயங்கள் மற்ற விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த நெல்மணிகள் ரெண்டு இருக்குல்ல, தங்கமணி, ரங்கமணி, கோயில்மணி இவங்கெல்லாம் வச்சு முடிச்சிடுறாங்க. கூட்டணி விஷயம் கூட இந்த 2 மணிகள் தான் முடிச்சது. கையெழுத்து மணி தான் ஓபிஎஸ் வாங்கினாங்க, அவ்வளோ டம்மியாக வச்சுருந்தாங்க. கடைசி நேரத்தில் வந்து இந்த தேர்தலுக்கு வந்து ஒத்துழைப்பு இயக்கம், அதாவது ஒத்துழைக்க மாட்டார் ஓபிஎஸ் அப்படின்னு தான் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி அந்த அமித்ஷா வந்து ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு ரூமுக்குள்ளே வச்சு ரவுண்டு கட்டிட்டார். அதாவது தமிழ்நாட்டில் பொறுத்தவரையில் பிஜேபி கீழே தான் நீங்களாம், அதாவது நீங்கள் வேணால் சொல்லிக்கங்க, நாங்கள் எங்களோட பிடியில் நீங்கள் இருக்கணும், அடுத்த ஒரு எலெக்ஷனுக்கு வந்து நாங்கள் தான் உங்களுக்கு வந்து சீட்டெல்லாம் பிரித்து கொடுப்போம், நாங்கள் சொல்கிறதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி வெளியில் மிரட்டி வெளியில் அனுப்பிச்சி விட்ருவாரு. அனுப்பிச்சி விட்டாரு. அந்த நிலைமை தான் இப்போ இருக்குது. இபிஎஸ் வந்து அந்த எலெக்ஷனில் வந்து வின் பண்ணுறதுக்கு ஒரு 3 பாயிண்ட்டை வந்து நம்புகிறாரு. ஒன்று வந்து பாஜக. பாஜகவுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஏழாம் பொருத்தம், வாக்கியத்தகராறு. ஏற்கனவே மக்கள் கஷ்டப்பட்ட நேரம்லாம் வந்து ஒரு ஆறுதல் கூட பிரதமர்கிட்டேருந்து வரல. ஒரு நடிகையை கூப்பிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாரு முக்கியமான காலகட்டங்களில். அதனால் வந்து ரொம்ப தூரத்தில் போயிட்டாங்க நாட்டு ரீச்சப்பில் தமிழ்நாட்டு மக்கள். அடுத்து வந்து இந்த 2000 இருக்கா இல்லையா, அதை நம்புகிறாரு. முதல்ல ஒரு 1000 கொடுத்தாரு, அப்புறம் ஒரு 2000 கொடுக்குறாங்க. இன்றைக்கி கூட ஜெயலலிதா அம்மா பிறந்த நாளைக்கு 2000 போட்டு விட்ருக்காரு அக்கௌண்ட்டில். அதை இப்போ ஒரு கிழவிக்கிட்ட கேட்டோம்னா, எப்பா இங்கே வந்து என் பேத்திக்கு வேலை வாங்கினா அம்மா கொடுத்தாங்களா தாலிக்கு தங்கம்னா, அந்த தங்கத்தை அடகு வச்ச எல்லாமே இன்னும் ஒரு 3-4 லட்ச ரூபா வந்து வட்டிக்கு வாங்கி விஷ வட்டிக்கு வாங்கி கொடுத்தாப்பா இந்த 5000 சம்பளத்துக்கு வேலை வாங்கியிருக்காங்க. அவ்வளோ கொள்ளையடிக்கிறாங்க ஊருக்குள்ளே இந்த ஆளுங்கட்சியில் உள்ளவங்க. அப்போ அதில் ஒரு 1% கூட இன்னும் பேங்கில் போகலப்பா, இன்னும் நிறையா போடணுங்கிறாங்க. அதனால் இவங்க போட்ட பணம் வாக்காக மாறுமா கடுப்பை ஏற்றுமாங்கிறது தெரியல. அடுத்து பாமக நம்புகிறாங்க. பாமக வந்து கடந்த காலங்களில் அவங்களோட மக்களை ஏமாற்றி மாற்றம் முன்னேற்றம்னு சொல்லி இனிமேல் பாமக தான் வந்து முன்னாடி வரும், இந்த திராவிட கட்சிகளில் கூட்டணி கிடையாது, அவங்க நிறையா ஊழல் பண்ணிட்டாங்க, நம்ம வந்து ஊழல் இல்லாத கட்சியை மாற்றம் முன்னேற்றம் வளர்ச்சின்னு சொல்லி தமிழ்நாட்டை கொண்டு போவோம், நீங்களும் நல்லா இருக்கலாம் அப்படின்னு வட மாவட்டங்களை சொல்லி வச்சாங்க. இப்போ அந்த மாற்றம் முன்னேற்றம் வளர்ச்சி இதெல்லாம் கொண்டு போய் ஒரு பெரிய தொகைக்கு வந்து விற்றுட்டாங்க. அதனால் அந்த மக்கள் கடுப்பாக இருக்காங்க. அதாவது ஊழல் பட்டியலில் வச்சாங்க, கவர்னர் கொண்ட மனுவும் கொடுத்தாங்க, அவங்களும் இவங்களை சேர்த்துக்கிட்டாங்க, இவங்களும் கொண்டு மாற்றம் முன்னேற்றத்தெல்லாம் அடகு வச்சுட்டாங்கன்னு சொல்லி அந்த மக்கள் கடுப்பில் இருக்காங்க. அந்த ஏரியாவில் வந்து ரொம்ப ஃபேமஸான அந்த காடுவெட்டி குரு கூட இறந்துட்டார். அந்த இறப்பில் சந்தேகப்பட்டு அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க சரியான நேரம் பார்த்து இந்த எலெக்ஷன் நேரத்தில் அதை பயன்படுத்திக்கிறது ரெடியாக இருக்காங்க. அதனால் இபிஎஸ் வந்து பாமக அந்த ஏரியாவில் நம்புறதும் தப்பு.
அதனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் கூட்டணி விஷயங்கள் இன்னும் முடிவுக்கு வரல. எப்போ வேணாலும் ட்விஸ்ட்டாக மாறலாம், எப்போ வேணாலும் அதுலேருந்து உள்ள சில கட்சிகளை உருவிக்கிட்டு அலறி அடிச்சுக்கிட்டு வேறு கட்சியை தேடலாம், வேறு கூட்டணியை தேடலாம். அந்த மாதிரி நிலைமைலாம் இருக்குது. அஇஅதிமுக பொறுத்தளவில் பாமக நம்பினாலும் அவங்க வந்து தெருக்கு தெரு முக்கத்துக்கு முக்கம் இவங்களை கழுவி கழுவி ஊற்றுனாங்க. இது புகார் மனு கூட கொடுத்தாங்க எல்லா மந்திரிகள் மேலே. குட்கா வழக்கில் வந்து எகிறி எகிறி குதிச்சார் அன்புமணி. டாஸ்மார்க்கெல்லாம் வந்து பல கிலோமீட்டர் ஒடியாந்து ஒடியாந்து போராடினார். இப்படி திடீர்னு வந்து போய் சரண்டர் ஆகிட்டாங்க. மாற்றம் முன்னேற்றம்னு சொல்லி நம்மளையும் ஏற்றிட்டு போய் சரண்டர் ஆகிட்டாங்களே, அந்த மக்களும் வெறுப்பாக இருக்காங்க. அதனால் அந்த ஓட்டு வங்கியும் டமால் ஆகி போச்சு. இப்போ வேறு எந்த கட்சி வந்தாலும் சேர்த்துக்குவார். வெளிநாட்டிலேருந்து ஏதாவது கட்சி வந்தால் கூட ஒரு பெருந்தொகையை கொடுத்துட்டு கூட்டணியில் சேர்த்துக்கிறது ரெடியாக தான் இருக்கார் இபிஎஸ்ஸு. இப்போ இளைஞர்களுக்கு பார்க்க போகிறவங்கள ஸ்டாலினை நம்ப முடியாது. ஏன்னா அவர் சில நேரங்களில் சின்ன பிள்ளை மாதிரி காமெடியான மாதிரி தன்னோட இமேஜை டேமேஜ் ஆகிக்கிறாரு. ஒரு தலைவராக ஏற்றுக்க முடியல. அடுத்து வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் வந்து ஒரு கார்ப்பரேட் மாதிரி நடந்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஓபிஎஸ் வச்சு சில காரியங்கள்லாம் செஞ்சாலும் அடுத்து இபிஎஸ் அவருக்கு மேலே வளைஞ்சு கொடுத்து இப்போ வந்து அடையாளத்தை காணாமல் பண்ணிட்டாங்க இந்த அஇஅதிமுக ரெட்டலைங்கிறத. அந்த அடையாளமே இல்லை. அந்த மத்திய அரசாங்கத்துக்கு எப்படி எப்படியெல்லாம் வளையணுமோ எப்படி எப்படிலாம் குமியணுமோ அப்படி வளைஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இருக்கிற நிர்வாகிகள் வந்து இருக்கிற வரைக்கும் சுருட்டிக்கிட்டு ஆளுங்கட்சியில் இருக்கோம்ல, நிறையா பவரில் ஏதாவது பண்ணிக்கலாம்ட்டு இருக்காங்க. ஆனால் இளைஞர்களுக்கு வந்து ஒரு கெத்தாக, ஒரு மரியாதையாக, ஒரு நம்பிக்கையாக வந்து ஒரு கட்சி வேணும். அந்த மரியாதை, நம்பிக்கை, இந்த ஒரு கௌரவம் இதெல்லாம் வந்து தினகரன்ட்ட இருந்தால் அதை நோக்கி போக தான் ஆரம்பிப்பாங்க.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.